Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. Hi friends, கடைசியாக நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அதுவுமே திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கை பற்றி தான் வீடியோ போட்டிருப்போம். அதே அதோட தொடர்ச்சி தான் இது. இது மூணாவது பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து அதில் இருக்க ஈமு கோழி, அப்புறம் நெருப்பு கோழி, வாத்து வகைகள், அப்புறம் கோழி வகைகள், புறா வெரைட்டிஸ், இந்த இதெல்லாமே கவர் பண்ணி போட்டிருப்போம். இதில் வந்து மற்றது எல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கோம். செகண்ட் பார்ட்டில் வந்து ஃபிஷ் அக்வேரியம் மட்டுமே ஃபுல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கோம். அதில் இருக்கிறது மட்டும் கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஓகே, அந்த ரெண்டு வீடியோ பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து முயல் வெரைட்டி, கினிப்பிக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது இல்லாமல் ஓப்பனில் ஆப்போசிட்டில் வந்து ஓப்பனில் ஃபுல்லாமே முயலை, கினிப்பிக்கு இந்த இதெல்லாமே ஓப்பன் இதில் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஃபீட் கூட பண்ணிக்கலாம். குழந்தைங்களா இருந்துச்சுன்னா உள்ளே போய் கூட குழந்தைங்க ஃபீட் பண்ண அலோவ் பண்ணாங்க. நாங்கள் வந்திருந்தப்போ ஒரு குழந்தை உள்ளே போய் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வீடியோ எடுத்துருவோம் பாருங்கள்.
சாப்பா ஊட்டி விடுங்க. கடிக்காதுமா, தடவி கொடுங்க. ஆ அப்படிதான். காதை பிடிச்சி தூக்கலாம் வேணா, தூக்கு. காதை பிடிச்சி தூக்கு. காதை பிடிச்சி இப்படி தூக்கலாம் அதை. அப்படி இல்லை, அப்படி காது காது. ஆ தொண்டையை பிடிச்சி தூக்கல, காது காதை பிடிச்சி தான் தூக்கணும் மேல. ஆ அப்படி பிடிச்சி தூக்கு, அதை பிடிச்சி. ரெண்டு காது முடிச்சு, ரெண்டு காது முடிச்சு.
வேண்டாம் வேண்டாம், கீழே விட்டுருங்க, தூக்கக்கூடாது.
தடவி கொடுங்க இப்படி. ஆ அப்படி முது முது தடவி கொடுங்க. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். Very good. எல்லா மேலும் தடவி கொடுங்க பாவம்.
அந்த பாப்பா முயல் குட்டி வீட்டில் விளாண்டு நல்லா ஜாலி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது போகிறது வந்து கோழி பாண்டு வச்சுருந்தாங்க பெரிய சைஸில். இதில் எல்லா வெரைட்டியுமே நம்ம பக்கத்தில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. கோழி வெரைட்டி நிறைய வச்சுருந்தாங்க. இதை பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கேயுமே இதை பாருங்கள், அந்த பாப்பா வந்து விளாண்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. இது பாருங்கள், டாப் வியூலேருந்து காமிக்கிறேன், இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஃபுட்டு தருவாங்க, நம்ம ஃபுட்டு ஃபீட் பண்ணிக்கலாம். நான் போனப்போ ஃபுட்டு இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் ப அப்புறம் தான் ஃபுட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதோட நான் வீடியோ கவர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிகிட்டு இருந்தது. இதில் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் கோழி இருக்குது. எல்லாமே பெரிய சைஸில் இருக்குது. தண்ணி க்ளீனாகவும் இருக்குது. ஒரு மாதிரி க்ரீனிஷாக தான் இருக்கும். ஆனால் தண்ணி க்ளீனாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்க அப்படி க்ரீனிஷாக தெரியும், அவ்வளோதான். இதில் பாருங்கள், ஃபுட்டு இப்போ போடுவோம் பாருங்கள்.
நீங்கள் குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இதை பார்க்குறது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அவங்களாம். அடுத்து அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த மாதிரி சின்னதாக ஒரு கஃபே இருக்குது. பட் அது இன்னும் ரன் ஆகலை. ரெஸ்டிங் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி தான் இடம் இது. கையில் வந்து மரம் முளைச்சிருக்க மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன க கஃபே மாதிரி இருக்குது. பட் அது இன்னும் ரெடி ஆகலை. மினி கஃபே அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அடைக்காப்பகம் அப்படின்னு போட்டிருக்கு. அங்கே நம்ம பார்த்தோம்ல அந்த புறா வெரைட்டிஸ், அப்புறம் கோழி, வாத்து, இந்த இதெல்லாமே முட்டை வச்சுச்சுன்னா இந்த இடத்துல வந்து அடை வச்சு பொறிக்க வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு அடைக்காப்பகம் அந்த இது வச்சுருக்காங்க. ஆச்சரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், எல்லாமே ஆட்டோமேட்டிக் மிஷின் இது. இதில் நம்ம முட்டையை வச்சுட்டு மிஷின் ஆன் பண்ணி விட்டால் போதும், அதுவே ரொட்டேட் ஆகிக்கும். அந்த மாதிரி எல்லாமே அதுவே பண்ணிக்கணும். நம்ம சும்மா சும்மா திறந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி மட்டும் கரெக்டாக அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி மட்டும் அதில் கரெக்டாக வச்சுருக்கணும். இதில் எல்லாமே அந்த டேட்டு போட்டு டேட்டு போட்டு வச்சிட்றாங்க. என்றைக்கு வைக்கிறாங்களோ அந்த டேட்டை போட்டு வச்சிட்றாங்க. இதில் வந்து பாருங்கள், ஏற்கனவே ஆட்ச் ஆகிருக்கு. ஒரு வாத்து வந்து ஆட்ச் ஆகிருக்கு இந்த இதில். இது வந்து புதுசாக பிறந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எல்லாமே வாத்து இருக்குது, கோழி குஞ்சு இருக்குது. இது எல்லாமே ப்ரூடிங் செட்டப்பில் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு வாரம் ஆன சிக்கன்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து அப்படியே கொஞ்சம் பெருசு வச்சுருக்காங்க. இதை தான் கொண்டு போய் அந்த இடத்துல வெளியில் வச்சுருவாங்க. அடுத்து எக்ஸாட்டிக் தான் இருக்குது. எக்ஸாட்டிக்கில் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. சின்ன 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 எலி, வெளிநாட்டு எலிங்க, முள்ளெலி, அப்புறம் பாம்பு, இந்த வெரைட்டிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. இது போக போக அப்படியே ஒவ்வொன்றா கவர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த முள்ளெலியை பார்க்கும்போது எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி தான் கண்டுபிடிச்சேன். பார்த்தா கடைசியில் போய் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இருக்குது, ரெண்டுமே செம்ம தூக்கத்தில் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் படுத்துருக்காங்க. இது சோள பாம்பு அப்படின்னு போட்டுருந்துச்சு. இது பாருங்கள், அங்கே உள்ள ஒரு பவுல் வச்சுருக்காங்க. அதாவது மண்பானை மூடி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இதில் தான் படுத்துருந்துச்சு. அதில் தண்ணி வச்சுருக்காங்க, அந்த தண்ணியில் போய் படுத்துக்குச்சு. இவங்க ஹீட்டை மெயின்டைன் பண்ணணும். இவங்க ரொம்ப ஹீட்டாக இருக்குது எல்லா இடமும். இந்த இடம் வந்து ஃபேன் போட்டிருந்தாங்க, அதனால் நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் இதுக்கெலாம் எப்படி இருக்குமோ என்னென்னு தெரியல. அதே நாட்டில் எப்படி டெம்பரேச்சர் இருக்குமோ என்னென்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அதுக்கெலாம். அதனால் அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எதாவது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களுமே இப்போ குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா காலையில் ஒரு ஒரு டென் அந்த டைமில் போனீங்கன்னா ஒரு டுவெல்க்குள்ளே பார்த்துட்டு வெளியில் வர மாதிரி பார்த்துக்கங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களாலே அலைய முடியாதாங்க. நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். நிறைய இது இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. நீங்கள் போயிட்டு ஒவ்வொன்றா இது பண்ணி பார்க்குறதுக்குள்ளே டைம் ஆகிடும். வெயில் அதிகமாகிடுச்சுன்னா உங்களால் ரொம்ப டயர்டாயிரும்.
ஈவினிங் டைம் போகிறதா இருந்துச்சுன்னா ஒரு நாலு மணிக்கு போல் போனீங்கன்னா ஒரு ஆறு மணிக்குள்ளே வெளியில் வர மாதிரி பார்த்துக்கங்க. அதாவது ஆறு மணிக்கு போயிட்டு நீங்கள் ஆறு மணிக்கு க்ளோசிங் டைம்னா ஆறு மணிக்கெல்லாம் போய் நின்றுட்டு இருக்கணும் அவசியமே கிடையாது. நாலு மணிக்கு போனீங்கன்னா ஆறு மணிக்கு வெளியில் வர மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் நேரில் போய் தான் டிக்கெட் எடுக்கணும். ஆன்லைன் புக்கிங் இருக்குன்னு யாரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாஃப் சொன்னாங்க. ஆனால் ஆன்லைன் புக்கிங்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் வந்து அப்படி தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆன்லைன் புக்கிங்லாம் கிடையாது. நேரில் போய் தான் நம்ம டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் டிக்கெட்டை எடுத்துகிட்டு அங்கே வந்து உங்கள் திங்ஸ் எல்லாமே அங்கேயே கொடுத்துடணும். வாட்டர் பாட்டில் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும். குழந்தைங்களா இருந்தால் ஃபீடிங் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். பெரியவங்களுக்கும் வாட்டர் பாட்டில் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும். மற்ற எந்த திங்ஸுமே ஸ்நாக்ஸ் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க உள்ள. இதெல்லாம் இக்வேனா வெரைட்டிஸ் பாருங்கள். அடுத்து ஃபிங் ஃபின்ச்சஸ் இருக்குது. ஃபின்ச்சஸில் வந்து நிறையா ஃபின்ச்சஸ் பெரிய இடம் விட்டு போட்டிருக்காங்க. பட் ஃபின்ச்சஸ் உள்ள கம்மியாக இருக்குது. ஆனால் எல்லா வெரைட்டிஸுமே எல்லா வெரைட்டிலுமே உள்ளே இருந்துச்சு. வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. சின்ன சின்ன பேர்ட்ஸ், அதனால் அதை வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அடுத்து மாங்கிளி அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. இங்கெல்லாம் போனீங்கன்னா சவுண்டு பயங்கரமாக இருக்கும். இந்த கிளி கத்துற சவுண்ட் எல்லாமே பார்க்க சூப்பராகவும் இருக்கும். நம்ம பச்சை கிளிங்க மாதிரி தான், ஆனால் கலர் கலராக இருக்கும். நம்ம நாட்டில் பச்சை கிளி இருக்குல்ல, அதே மாதிரி தான் கொஞ்சம் கலர் கலராக இருக்கும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும் எல்லாமே. இதில் பாருங்கள், இதில் அந்த கடைசியில் வந்து அது கூடு கட்டிகிட்டு இருக்குது. போய் அந்த சந்தில் வந்து கூடு கட்டிகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாது, அந்த குச்சியெல்லாம் கீழே உழுவுது பாருங்கள். எனக்கு வீடியோவில் அவ்வளோதான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. கீழே வந்து அந்த குச்சியெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க, அதை வச்சு கூடு கட்டிகிட்டு இருந்துச்சு. இது வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு இடம். அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா ஏவேரிக்குள்ளே தான் போக போகிறோம். ஏவேரி செட்டப் வந்து ஐந்திணை ஏவேரி அப்படின்னு போட்டுருந்துச்சு. குறிஞ்சி, முல்லை, பாலை, நெய்தல், மருதம் இந்த மாதிரி செட்டப்லாம் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. இது உள்ளே போனோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு கை கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து கால் நினச்சிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம போகும்போது அது வேலை நடந்துட்டு இருந்துச்சு, அதனால் நம்ம அதெல்லாம் பண்ணவே இல்லை. நம்ம டேரெக்டாக உள்ளே போயாச்சு. இங்கே வந்து அந்த டிக்கெட்டை நீங்கள் கொடுக்கணும். டிக்கெட்டை கொடுத்தோன்னா தான் உங்களுக்கு வந்து சீட்ஸ் கொஞ்சம் கையில் தருவாங்க. அந்த சீட்ஸ் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு இந்த குருவி தான் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கிட்ட நம்ம கொடுத்தோம், அதை அப்படியே ஃபீடு எடுத்துக்கிச்சு. இங்கே நிறைய இடத்துல பேர்ட்ஸ் வந்து மேலே தான் போய் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம கையை வச்சோன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபீடு எடுக்கணும்லாம் எதிர்பார்த்தலாம் உள்ளே போகாதீங்க. ஏன்னா இடம் ரொம்ப பெரிய இடம், நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. இது ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே மேலே தான் போய் உட்காந்துக்கும். இவங்க வந்து பைப்பு வச்சு அதில் வந்து அந்த கட்டையெல்லாம் சொருவி மரம் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. பட் அது மரம் கிடையாது, மரம் மாதிரி செஞ்சு செட்டிங்ஸில் வச்சுருக்காங்க. அதுலேயுமே பேர்ட்ஸ் நிறைய தான் உட்காந்துக்குது. சுற்றிலுமே நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் கை நீட்டினோன்னுமே வந்து இது இப்போ சாப்பிடும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்து போனீங்கன்னா ஏமாந்து தான் போவீங்க. ஒவ்வொரு சில டைம் வரும், ஒவ்வொரு சில டைம் வராது.
அடுத்து இங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் செட்டப் மாதிரி வச்சுருந்தாங்க. மலையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு முதல்ல படுத்துருக்க மாதிரி இருக்குது. அது ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கூண்டு மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரூம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து இன்னுமே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் இப்போ தான் கொண்டு வந்திருப்பாங்க போல். அது டேர்ம் ஆகல, அதனால் கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பனில் விடுவாங்க எல்லாமே. நம்ம போனோடனே அங்கே ரெண்டு சன்கானர் நம்மக்கிட்ட வந்து சாப்பிட வந்துட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன் ஒரு சன்கனூர் வந்து குழந்தைங்க கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் எடுத்து கொடுத்தேன். அந்த பாப்பா நம்ம கை மேலே கை வச்சா அது ஏறிக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த பாப்பாவை அது கடிக்க போகுது. அது மே அந்த பாப்பா கிட்ட அது போகலை, நம்ம கடிக்க போகுது. அந்த பாப்பா அப்புறம் ஃபுட்டை கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே பாருங்கள், கண் அதுக்கு திறக்கவே முடியல, ஈட்டு, அதனால தான் அது அப்படி இருக்குது. ஈட்டு இன்ஃபெக்ஷன் ஆனனால தான் அது அப்படி இருக்குது. இவங்க மேலேயுமே வந்து ஷவர் செட்டப் வச்சுருக்காங்க. தண்ணி வந்து சொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் தான் வச்சுருக்காங்க. பட் இன்னமும் ஈட்டு ரொம்ப உள்ளே இருக்குது. இந்த பேர்ட்ஸுக்கெலாம் அந்த ஈட்டு ரொம்ப ஒத்துக்காது. அதுக்கு ஏதாவது இவங்க பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து முல்லைன்ற ஒரு இது இருக்குது. அந்த செட்டப்பில் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த ஒரு பேர்ட்ஸ் மட்டும் நம்ம கூடயே அப்படியே ட்ராவல் ஆகி வராங்க. இதில் வந்து உள்ளே நிறைய ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாம்பு செட்டப் சூப்பராக இருக்குது. நீங்கள் எதிர்பாராமல் டக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பயந்துருவீங்க. அந்த அளவு தான் இந்த செட்டப் இருக்குது. நல்லா அப்படியே பின்னாடியே ஆப்போசிட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. இது எல்லாமே சன்கோனர் ப்ரீடிங் பாக்ஸு எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த பாக்ஸ்லாம் ஃபுல்லாமே இருக்குது. ஃபுல்லாக ப்ரீடிங் பாக்ஸ் தான். உள்ள சிசிடிவி கேமராவும் வச்சுருக்காங்க. இந்த செடிங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா கூட கொஞ்சம் குளு குளுன்னு காற்றடிக்கும், ப ஓரளவு நல்லாயிருக்கும். எல்லாமே இப்போ தான் வச்சுருக்கனால பெருசாக எதுவுமே க்ரோ ஆகலை. பட் இதெல்லாம் பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி தான் பாருங்க, அங்கே வச்சுருந்த மாதிரியே ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு இது வச்சுருக்காங்க. ஒரு ரூம் செட்டப்பில் வச்சுருக்காங்க. இதுலேயுமே உள்ள பேர்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இவங்க இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் உடனே அவேரிக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகி ஓப்பனில் விட்டுற மாட்டாங்க. கொஞ்ச நாள் அந்த கேஜுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் ஓப்பன் ஆகி விடுவாங்க. ஏன்னா இவங்க உடனே அதை ஓப்பன் விட்டோம்னா மற்ற இதெல்லாமே அது கூட போய் சண்டை போடும். அதனால் அப்படி தான் இது பண்ணாங்க. வீட்டில் பேர்ட்ஸ் வளர்க்குற மாதிரி அப்படி தான். புதுசாக ஏதாவது பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே கேஜுக்குள்ளே ஆட் பண்ணக்கூடாது. தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். அந்த மாதிரி தான் இவங்களும் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்தோடனே இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் திரும்பவும் நம்ம கூட ட்ராவல் ஆகி வரான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க வேறு.
அதில் வந்து அப்படியே போனோம்னா மருதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப்புக்குள்ளே போகிறோம். இதில் வந்து பெரிய பெரிய வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மெக்காவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது க்ரீன் விங் மெக்காவோ, அப்புறம் ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவோ, இந்த இதெல்லாம் இருக்கும். நம்ம ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவோ ஒருத்தவங்க கொண்டு வந்து வச்சாங்க. அது பக்கத்தில் போய்ட்டு அதுக்கு ஃபுட் கொடுக்கலாம் அப்படின்னு போனால் இந்த சன்கண்ணர் ரெண்டுமே பறந்து போயிட்டானுங்க. இதுவுமே பாருங்கள், ஃபுட்டை எடுத்துட்டு திரும்பி திரும்பி இது நம்ம கையில் வந்து உட்காரலை. அப்புறம் அங்கே இருக்க ஸ்டாஃப் தான் சொன்னாங்க, கையை இன்னும் பக்கத்தில் கொண்டு போங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாஃப் தான் அவங்க இது பண்ணாங்க. அடுத்து அந்த க்ரீன் விங் மெக்காவோ வந்துச்சு. அதுக்கிட்ட ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் இந்த இந்த மெக்காவும் வந்து அவனுக்கு நீ கொடுக்காத நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேலே ஏறி உக்காந்துட்டாங்க. அந்த அக்கா ஒன்று உக்காந்துச்சுன்னா போதும் தம்பி, கையை வெளியில் எடுத்துருங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கையை எடுத்தாச்சு. அதுக்கப்புறமே அவனுமே வந்து மேலே உக்காந்துக்கிட்டான். சரி மேலே உட்காராங்களே அப்படின்னு பார்த்தோன்னா உடனே மைக்கை பிடுங்கி கீழே போட்டாங்க. நீங்கள் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா செயின் கீன் போட்டுருந்தீங்கனாலும் செயின்லாம் கொஞ்சம் ஏதாவது ஷால் அந்த மஃப்ளர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா செயின்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுருவாங்க. குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா இதை பக்கத்துல இருந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா இதை நகைலாம் கூர்மையாக இருக்கும், அழகும் ரொம்ப கூர்மையாக இருக்கும். இதெல்லாம் கடிச்சிச்சுன்னா கொஞ்சம் வலிக்கும். பெருசாக எந்த இதுவும் இருக்காது, ஆனால் கொஞ்சம் வலிக்கும். நகைலாம் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும், ரொம்பவும் குத்தும் அந்த நகைலாம். குழந்தைங்களாம் ரொம்ப பயப்படுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெரியவங்க கூட இருந்து எல்லாமே பண்ணுங்கள். இதில் வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. அங்கங்கே மெக்காவெல்லாம் நிறைய இருந்துச்சு. சன்கனூர் தான் அதிகமாக இருக்குது. சன்கனூர், பைனாப்பிள் கண்ணூர், இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் வெரைட்டி வச்சுருந்தாங்க. இந்த மெக்காவும் நிறையா இருக்குது. இதெல்லாம் வெளியில் அவுட் சைடில் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு மெக்காவோ. நீங்கள் நடந்து போகும்போது கீழே அந்த இதில் நடந்து போகிறீங்களா, அதுலேயுமே நடந்து போக பார்த்து நடந்து போங்க. ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் அந்த இதுலேயுமே உட்காந்துருக்கு. இது காதமாடு செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் பாருங்கள், அந்த தண்ணி சொட்டுறது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அடுத்து நெய்தல் இதுக்குள்ளே போகிறோம். இதுலையுமே இந்த ஒரு மர இந்த ஒரு மரம் மட்டும்தான் கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு, பச்சை பசேன்னு இருந்துச்சு. இதில் நிறைய குருவி உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மைக்கு கீழே விழுந்தனால அந்த சவுண்டில் என்னால் கவர் பண்ண முடியல. அடுத்து இங்கே ஒரு blue and gold blue and gold மெக்காவோ இருந்துச்சு. அது பக்கத்தில் இன்னொருத்தன் வந்தான். சரி ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தா ரெண்டும் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. நம்ம தொட போனோம், தொடாத அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிட்டாங்க. இதை ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அந்த ஃபோட்டோலாம் பாருங்கள். அடுத்து ஒரு போட் செட்டப்லேருந்து இது வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான். இதுவுமே ப்ரீடிங் பாக்ஸ் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. மணல் திட்டு மாதிரி இது பண்ணி ப்ரீடிங் பாக்ஸ் மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு மெக்கா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதுவுமே ஃபோட்டோ எடுத்திருக்கேன், ஃபோட்டோலாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
இங்கே ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பாலை இதுக்குள்ளே போகிறோம். இது ஃபுல்லாமே மணல் இதில் தான் இருக்குது. பாலைவனம் அந்த அந்த மாதிரி செட்டப்பில் வச்சுருக்காங்க. இது ஒரு தேள் வெரைட்டி வச்சுருந்தாங்க. தேள் வெரைட்டினா அந்த மாதிரி ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க, தேலே கிடையாது. இங்கே சின்ன சில பேர்ட்ஸ் எல்லாம் அந்த கட்டை மேலே உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஆவேரி விட்டு அப்படியே வெளியில் போகிறோம். வெளியில் போனோடனே நீங்கள் இந்த மாதிரி seventy theatre, cafe, V R gaming இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் போயிட்டு தனியாக பே பண்ணி தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் லிஸ்ட்டு. டோக்கன் டோக்கன் வாங்கிட்டு தான் போகணும். நீங்கள் இந்த இடத்துல டோக்கன் வாங்கிட்டு ஆப்போசிட்டில் கேன்டீன் இருக்கும். அங்கே தான் நீங்கள் போயிட்டு பொருள் வாங்கிட்டு வரணும். நடுவில் ஃபுல்லாமே டைனிங் இருக்கும். இது பக்கத்து பக்கத்துலேயே வச்சுருக்கலாம். இந்த சைடு வாங்கி அந்த சைடு போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் கேமிங் இது. அடுத்து நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷை அந்த இது தான் வாங்கியிருந்தோம். அதை போயிட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். இது அறுபது ரூபா, அஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபா. இது நம்ம காலெல்லாம் வாஷ் பண்ணிக்கணும். நல்லா காலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தொட்டியில் காலை வச்சோம்னா மீனுங்கெல்லாம் வந்து நம்ம காலை கடிச்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது ஒம்பது ஒம்போதரைக்கெலாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங் நீங்கள் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போனீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வெளியில் வர மாதிரி பார்க்கணும். நீங்கள் அதுக்கு மேலே போனீங்கன்னா உள்ளே இருந்துட்டு திரும்ப வெளியில் வரலாம் இதாக இருக்கும். ஏன்னா அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபோர் ஓ கிளாக்னா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சுற்றி பார்த்துட்டு வெளில வர மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே போகிறதுனா நீங்கள் அடுத்த நாளே போய்க்கலாம். Okay friends, bye.